நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
ஒரு பையனை பயங்கரமான ஒரு முரணனை சி- சிறைச்சாலையில சந்திச்சாங்க. அவனுக்கு இயேசுவை பத்தி சொன்னாங்க. அவனுக்கு கடைசி டைம், அவனுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இன்னும் சில மணி நேரத்துல அவன் எங்க போப் போறான்? ஆ? அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் என்ன பண்றது? அந்த நேரத்துல ஒரு ஜெயிலர் வந்து ஒரு பா- ஒரு பாதிரியாரை கூட்டு வந்து அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு, அப்படி பரிதவிச்சுக்கிட்டு இருக்கான். இயேசுவை பத்தி வேணா அவனுக்கு சொல்லுங்க, கொஞ்சமாவது ஒரு ஆறுதல் கிடைக்கான்னு பார்க்கலாம், பாவம் ரொம்ப மோதரையும் அலமோதிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த பாஸ்டர் போய் அவனுக்கு இயேசுவை பத்தி சொன்னார். அப்ப அவன் சொன்னான், நான் வெளியே இருக்கும்போது எனக்கு யாருமே என்ன செய்யல, சொல்லவே இல்லையே, மிஸ் பண்ணிட்டாங்களே, நானும் முட்டாள் மாதிரி விட்டுட்டேனே, சான்ஸே இல்லையே, எப்படித்தான் நான் இப்படி விட்டுட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதே போல நான் இப்ப பிளைட்ல வரும்போது ஒரு பையன் என்கிட்ட உட்காந்துருந்தான், மதுரை பையன். ஆஹ், நீ கிறிஸ்டினான்னு கேட்டேன். இல்ல நான் இந்து தான், பட் சர்ச்சுக்கு போகாததை மிஸ் பண்றேன்னு நான் இப்ப தான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா. யோசிச்சு பாருங்க, அந்த கடைசி நேர தூக்குத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னால இந்த போதகர் அவன்கிட்ட பேசுறாரு, இயேசுவை பத்தி, அன்பை பத்தி, பரலோகத்தை பத்தி. அவன் அப்படியே அலமோதுறான், எனக்கு யாருமே என்ன செய்யல, சொல்லல சொல்லல, எனக்கு டைம் இல்ல, நீங்க சொல்ற மாதிரி என்னால இப்ப என்னை வெளியே விட மாட்டாங்க, நாளை காலையில எனக்கு நெஞ்சிருவாங்க, அதிகாலையில என்னைய கொன்றுவாங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, நீ அதை பத்தி கவலைப்படாத, வசனம் நிறைவேற்ற முடியலன்னு நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. முதலாவது இயேசுதான் தெய்வங்கிறதை ஏத்துக்கிறியா? ஏத்துக்கிற. ஏத்துக்கிறியா? ஏத்துக்கிற. ரெண்டாவது ரைட். அடுத்ததாக அவர் உன் பா நீ செஞ்சதெல்லாம் தப்புன்னு ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிற. இந்த ரெண்டும் போதும். நீ இன்னைக்கு ஆண்டவரே நான் என் ஆவியை ஒப்பு கொடுக்குறேன்னு ஜெபிச்சுக்கிட்டே இரு. அப்படின்னு. கொஞ்ச நேரம் அவர் ஜெபிச்சுட்டு அவனு கேட்டாரு, இல்ல இப்ப எனக்கு வந்து ஒரு ஃப்ரீனஸ் ஆயிடுச்சு, நான் சாகுறதுக்கு ரெடி. இவர் போயிட்டாரு. அடுத்த நாள் வந்து பார்த்தா அவன் தூக்கி அடக்கம் பண்ணிட்டாங்க, தூக்கு போட்டாங்க. அவன் பரலோகத்துக்கு போயிருப்பானா போயிருக்க மாட்டானா? அவனுக்கு தான் அந்த சான்ஸ். மற்றபடி உனக்கு எழுபத்தெட்டு வருஷம், எண்பத்தஞ்சு வருஷம், நாற்பத்தெட்டு வருஷம், எத்தனை வருஷம் கர்த்தர் கூட்டி கொடுக்கிறாரு? உனக்கு ஞானசானம் எடுக்கிறதுக்கே ஒரு டைம். வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரத்துல சொல்லி இருக்கிறது, அவள் மனம் திரும்புறதுக்கே அவளுக்கு தவணை கொடுத்தேன்னு சொல்றாரு. யேசபேலு மனம் திரும்புறதுக்கே கர்த்தர் நெஞ்சாராம், இன்ஸ்டால்மெண்ட் டைம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அந்த சான்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தாம விட்டுட்டு கடைசி நேரத்துல நம்ம கேட்டா கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சாகும் பொழுதுதான் ஒரு சில விசுவாசிகள்லாம் ஒப்புரவாகிறான். சாகும்போதுதான் என்ன செய்யறான், அவனை கூட்டு வா, இவனை கூட்டு வா, அவனை பார்க்கணும், இவனை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், எல்லாரையும் கூப்பிடு, பாஸ்டர் கூப்பிடு, எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுறேன். எப்போ எப்போ இழுத்துக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா அந்த லாஸ்ட் மினிட், அதான் தப்பு. ஒரு பாஸ்டர் மனைவியோட சண்டை போட்டு, ஒரு இண்டிபெண்டன்ட் பாஸ்டர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பரலோகம் பாதாளம்னு புக்கு படிச்சிருப்பீங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அவர் கார் எடுத்துட்டு வெளியே போயிட்டு திருப்பி வந்தா இவன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பி வெளியே போய் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டார். அந்த ஆக்சிடென்ட்ல சாகிற டயத்துல மனைவி போய், ஏங்க இப்படி அவசரப்பட்டு இப்படி என் மேல கோவப்பட்டு வந்தீங்க, நான் தான் வீட்டுக்கு வந்த உடனே மன்னிப்பு கேட்டேன்ல அப்படின்னு. ஐயோ நான் ஒன்னு கோவப்பட்டேன், மன்னிச்சிரு, நான் செத்து போயிடுவேன், என்னை மன்னிச்சிரியா என்னை மன்னிச்சிரியான்னு செத்து போயிட்டாரு. புக்கு படிச்சீங்களா? பாஸ்டர் மேல போறாரு, உள்ள விட மாட்டேங்கிறான் தேவதூதன். எங்க வந்தாரு? பரலோகம். நான் பாஸ்டர். நீ பாஸ்டர் தாயா, சண்டை போட்டு செத்து போயிட்டேன்னு சொன்ன. இல்ல நான் மன்னிப்பு கேட்டு தான் இங்க வந்திருக்கேன். எப்போ படிச்சீங்களா அந்த புக்கு? படிச்சவங்களாம் கை வைத்துங்க. உங்களுக்கு இந்த புக்கெல்லாம் படிக்க தெரியாது, அப்படிதானே இருக்கா? போய் படிச்சு பாரு. நம்ம பாஸ்டர்ஸ் பரலோகம் போனதெல்லாம் அதுல இருக்கு. அதுல அவன் சொல்றான், நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், என் ஒய்ஃப்ட்ட ஒப்புரவாகிட்டு தான் வந்தேன். அப்ப அவர் சொல்றாரு, வேற வழி இல்லாம ஒப்புரவாகிட்டு இங்க வந்த நீ உண்மையான ஒப்புரவான வாழ்க்கையை நீ என்ன செய்யல, வாழ்ந்து காட்டல. அப்ப அவன் கெஞ்சுறான், அப்படின்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருங்க, நான் இத்தனை வருஷம் போதிச்சேன், பட் மிஸ் பண்ணிட்டேன், அஹ், எனக்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் என்ன செய்யறேன், நான் அப்படி வாழ்ந்து காட்டுறேன். மூணு நாள் கழிச்சு உயிர் கீழே வந்துச்சு. தெரியும் தானே? ஒரு இண்டி ஒரு ஒரு மீட்டிங்ல கொண்டு போய் செத்து போன பாடியை வச்ச போது அந்த பாஸ்டர் இறங்கி போயிட்டாரு, இவனுக்கு சுகம் கிடைச்சது. அவர் எழுதுறது தான் இந்த இது. நான் மேல, அது க- கற்பனை கதை இல்லை. இவன் மேல போய் அங்க ரிஜெக்ட் ஆகி திருப்பி எங்க வந்தாரு, ஒரு சான்ஸ் கிடைச்சது. அதே மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க, கடைசி நேரத்துல யாரையாவது மாமன் மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் கூப்பிட்டு சோத்திரம் சோத்திரம் போயிட்டு வரேன்னு டாட்டா கட்டிட்டு போறது கிட்ட அந்த நேரத்துல ஒப்புரவாயினா பரலோகம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. அப்படி நினைச்சு பாதி பேர் செத்துருக்காங்க. அவங்க எல்லாம் கரெக்டான இடத்துக்கு டெஸ்டினேஷன்ல போய் சேரல, அவங்களுக்கு அங்க ரிஜெக்ட் ஆகுதுங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த பாஸ்டர் மறுபடியும் உயிரோட எங்க அனுப்புறாரு, பூமியில அனுப்பி நமக்கெல்லாம் தெளிவுபடுத்துறாரு. பரலோகம்னா என்ன, அதுல பிரவேசிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? அதுல பல பாயிண்ட்கள்ல ஒரு பாயிண்ட், அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் நம்ம எங்க போனோம், பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். உபத்திரவம் என்பது கிறிஸ்தவ வாழ்வில பூரணத்தின் பகுதியில அது ஒரு சப்ஜெக்ட், அது ஒரு போர்ஷன், அது ஒரு அனுபவம். இந்த பாதையில போகாம இவன் இயேசுவா இருந்தாலும் பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இயேசுவா இருந்தாலும் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களின் வழியாக பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு சித்தம் ஏற்றதா இருந்தது. வாசியுங்கள்.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாய் இருந்தது.
இயேசுவை பூர்ணப்படுத்துகிறதுக்கு அவருக்கு தேவையானது எதுவாக இருந்தது? உபத்திரவங்களின் வழியாய் அவரை பூர்ணப்படுத்துவது தேவனுக்கு பிரியமா இருந்தது. அதான் சித்தம்.
அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியாய் மாறும்படியாக அவர் உபத்திரவங்களின் வழியாகத்தான் அவர் இந்த நிலவரத்துக்கு வந்தார். ரட்சிப்பின் அதிபதி, கேப்டன் ஆஃப் our salvation சொல்லுவாங்க. ரட்சிப்புக்கு அவர் தான் அதிபதி. எப்படி மாறினார் அப்படி? அவர் அந்த அளவு வந்ததுக்கு காரணம் உபத்திரவம் தான். இன்னைக்கு என்னடா காலங்காத்தாலேயே ஃபர்ஸ்ட் சர்வீஸ்லயே உபத்திரவம் தொடங்கிட்டாரே அப்படின்னு நினைக்க கூடாது. உபத்திரவத்தை நான் தொடங்கல, உபத்திரவத்தின் பாதையில போகிறவர்களுக்கு கர்த்தர் பேச விரும்புகிறார். உபத்திரவத்தை கண்டு பின்வாங்காத, ஏனென்றால் இது ஒரு பாதை. ஒன்னு ரெண்டு இல்ல, அநேகம்னு ஒரு வார்த்தை அதுல இருக்கு, அப்படித்தானே? அநேகம் உபத்திரவங்களின் வழியாய். அந்த அநேகம்ங்கிறது என்னென்னு நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு பின்னால உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் ஒரு டைம் வைக்கிறார். ரெண்டரை வயசு மூணு வயசு வந்த உடனே நம்ம போய் எங்க செய்யறோம்? கேஜில போய் சேர்க்கிறோம், கிண்டர் கார்டன்ல போய் சேர்க்கிறோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஸ்டெப்பா அந்த பிள்ளை வளர்ந்து வருது. அதே போல இந்த உபத்திரவத்துக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறார். யோபு முப்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
ஆகையால் இப்போது என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று, உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்துக் கொண்டது.
எந்த நாட்கள் பிடிச்சிருச்சு? நம்ம எல்லாம் நல்ல நாட்கள் பிடிக்கணும்னு வெயிட் பண்றோம். நல்ல நாட்கள் வேணும்னா அதுக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. நல்ல காலம் பிறக்கிறதுக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அது நான் டைம் ஆவியானவர் சொல்லும் போது பேசுறேன். ஆனா இங்க பிடிச்சது உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து. உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகினவன், தன் கால்களை எண்ணெயிலே தோய்த்தவன், கன்மலையிலிருந்து தேன் அவனுக்கு வந்தது, வீடு வசதி வாய்ப்பு எல்லாமே செல்வ செழிப்போடு வாழ்ந்த ஒரு மனிதன். இவ்வளவு பெரிய மனிதனுக்கு அந்த பாதையிலையும் அடுத்த ஸ்டெப் என்ன இருந்துச்சு? ஆ? உபத்திரவம். நீங்க இந்த கமாண்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, அதிரடிப்படை வீரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான ட்ரைனிங். சாதாரண போலீஸுக்கு ஒரு ட்ரைனிங், அவங்க சும்மா இந்த ஓடினா போதும், இல்ல கயிறு பிடிச்சி ஏறினா போதும். ஆனா இந்த கமாண்டோஸ்க்கெல்லாம் அப்படிலாம் என்ன செய்யுது? கிடையவே கிடையாது. அவன் உயிர் தான், போயிட்டுனா போயிடுறான், முடிஞ்சுது. பயங்கரமான ட்ரைனிங் கொடுத்துருக்கான். நீங்க யோசிச்சு பாருங்க, நாம் உபத்திரவங்கள் வழியாகத்தான் இந்த பாதையில போக முடியும். இதுக்கு ஒரு உபத்திரவத்தின் காலங்கள் பிடித்து கொண்டது. நம்ம என்ன நினைக்கிறோம், எவ்வளவு நாள் தாங்க இந்த பிரச்சனை. ஆனா இத பைபிள் சொல்லுது, இது பத்து நாள் உபத்திரவம் தான் சொல்லுது. பத்து நாள் உபத்திரவமா இது? பன்னெண்டு வருஷமா நான் படுறவங்க பாடுங்கிறீங்க, இருபத்தெட்டு வருஷமா? எவரி வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல பாத்தீங்கன்னா ஆவியானவர் சொல்றார், நீ படப்போகிற உபத்திரவங்களை குறித்து கவலைப்படாத, பத்து நாள் என்ன செய்வாய்? உபத்திரவப்படுவாய். மரண பரியந்த உண்மையா இருந்தால் நான் ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அப்ப பத்து நாளா? நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உபத்திரவத்துலதான் உங்களை கர்த்தர் செலக்ட் பண்றாரு.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்ப உன்னைய செலக்ட் பண்றாரு? ஆபிரகாம அழைச்சாரு, வேறு பிரிச்சாரு, கொண்டு வந்தாரு, சீமானாய் மாற்றினாரு, வசதி வாய்ப்பெல்லாம் கொடுத்தாரு. அவனுக்கு நூறாவது வயசுல ஒரு பையனை கொடுத்தாரு. அழகா வளர்த்து பத்து பதினஞ்சு வருஷம் அழகா வளர்த்துட்டான். வளர்த்துட்ட பிறகு இப்ப சொல்றாரு, நீ அவனை என்ன செய்யணும்? பலியிடணுங்கிறார். அவனை அதுக்கு ரெடியா வந்த பொழுது, கத்தி எடுத்த பொழுது சொல்றாரு, நீ இப்பொழுது எனக்கு பயந்தவன் என்பதை நான் நினைஞ்சிருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். அதான் முக்கியம். நீ எனக்கு பயந்தவன் என்பதை இப்பதான் நான் நினைஞ்சிருக்கிறேன், கண்டுபிடிச்சிருக்கிறேன். எத்தனை வருஷம் கழிச்சு? இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சுதான் நான் உன்னைய கண்டுபிடிச்சிருக்கிறேன், நீ எனக்கு பயந்தவன். அதே போல உபத்திரவத்துலதான் உன்னைய செலக்ட் பண்றாரு. நீ நிக்கிறவனா, நீ நிப்பியா, நீ ஆண்டவருக்காக உறுதியா இருப்பாயா? யோபுனுடைய விஷயத்துல பாருங்க, சாத்தானுக்கும் தேவனுக்கும் போராட்டம் உண்டாகுது. அப்ப அவர் சொல்றாரு, அவன் சொல்றான், அவன் உண்மையை குறை சொல்லுவான், உண்மை விட்டு விலகி ஓடிடுவான். அவர் சொல்றாரு, இல்ல, அவன் ஏன் பிள்ளை, என்ன செய்ய மாட்டான், தன் உதடுகளினால் பாவம் செய்ய மாட்டான், என்னை குறை சொல்ல மாட்டான். தெளிவா பேசுறாரு. யார் ஜெயிச்சது? தேவன் தான் ஜெயித்தார். இன்னைக்கு உன்னைய செலக்ட் பண்ற இடம் எது? அப்படியே கார்ல வரும்போது உன்னை செலக்ட் பண்ணிடுவாரா? இல்ல அப்படியே வான வீதியில பறந்து வரும்போது உன்னை செலக்ட் பண்ணிடுவாரா? எப்ப செலக்ட் பண்றாரு? ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்துல சொல்லி இருக்கிறது, உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை செலக்ட் பண்ணினேன், உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்.
இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
நீங்க அதை ஆனால் அப்படின்னால இந்த உபத்திரவத்துல கர்த்தர் கையை விட்டுட்டாரு, ஒதுங்கிட்டார்லாம் நினைக்க கூடாது. இந்த உபத்திரவத்துல அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உன்னுடைய நீ உன்னை யாரெல்லாம் எப்படி உபத்திரப்படுத்துறாங்க, மனிதன் உன்னை எப்படி உபத்திரவப்படுத்துறான், பிசாசு உன்னை எப்படி உபத்திரவப்படுத்துது, இன்னும் பலவிதமான சக்திகள் எப்படி உபத்திரவப்படுத்துது. அந்த எகிப்தில் அந்த ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்து சகிக்க முடியாம தான் இறங்கி வந்தார். அந்த உபத்திரவத்தை கண்டு அவரால் அதை டாலரேட் பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது,
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து
நான் பார்க்கவே பார்த்து.
ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் உபத்திரவம்னு சொன்னா என்னவோ நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட உபத்திரவமா நம்ம பட்டுட்டோம். ஒரு வருஷம் அல்ல, ரெண்டு வருஷம் அல்ல, ஒரு சந்ததி அல்ல, எத்தனையோ சந்ததி, தலைமுறை தலைமுறையா நானூறு வருஷம் அவங்க நெஞ்சாங்க, அங்க இருந்தாங்க. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. விசுவாச பாதை என்பது ஒரு முள்கள் சூழ்ந்த ஒரு பாதை, கண்ணிகள் சூழ்ந்த பாதை, பயங்கரமா உன்னை காயப்படுத்துகிற ஒரு பாதை. இதுல இருந்து கர்த்தர் உன்னை விடுவிக்க வல்லவர். யோசேப்பு அவன் பட்ட உபத்திரவம் கொஞ்சம் அல்ல. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அவனுடைய உபத்திரவத்தை பார்த்து கர்த்தர் அவனை வெளியே தூக்கிட்டே வந்துட்டார். போதும், என் நாமத்து நிமித்தம் இவ்வளோ பரிசுத்தத்துக்காக நிற்கிறானே.
அப்போஸ்தலர் ஏழு பத்து.
தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார்.
ஆ, கர்த்தர் உன்னை உபத்திரவம் வந்து விடுவிக்கிற தெய்வம். ஆண்டவர் மறந்துட்டாரு, ஞாபகம் இல்ல, நம்ம சொன்னதை விட்டுட்டாரோ. இப்ப என்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படிம்ப. தேவன் அப்படி சொல்லுவாரா? தேவன் அப்படி சொல்லுவாரா? ஆண்டவரே என்னை தெரியலையா அப்படின்னா உன்னை தெரியாதுன்னு சொல்லுவாரு. சொல்லு சொல்லு, உன் பேரை சொல்லு. நம்ம அப்படிதான் சொல்றோம். இன்-, ஒரு சில போன்ல பேசிட்டு அப்ப என்னை மறந்துட்டீங்கம்பாங்க. நம்ம என்ன செய்வோம்? மறந்துட்டோம்னு சொல்ல மாட்டோம், பேச்சை இழுப்போம். ஏன்னா டோனை வச்சு என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும்னு. அப்படியா, ஆ எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு உடனே அவங்க புரிஞ்சுக்குவாங்க நம்மளை இழுக்கிறான் அவன். யோசிச்சு பாருங்க, தேவன் உன்னுடைய உபத்திரவங்கள் எல்லாம் நினைவுல வச்சிருக்கிறார். சரி, நம்ம சப்ஜெக்ட் வருவோம். அநேகம் உபத்திரவங்கள், அதுக்கு ஒரு ஏ- ஆறு ஏழு பாயிண்ட் உங்களுக்கு முன்னால வைக்கிறேன். உபத்திரவம் எந்தெந்த ரூட்ல வருது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரியாம கடந்து மல்லு கட்டக்கூடாது. ஆயுதம் எங்கிருந்து வருது, சத்துருடைய அன்பு எங்கிருந்து வருது, பொல்லாங்கனையும் ஐ- அக்னி அஸ்திரங்கள் எங்கிருந்து வருதுன்னு எங்க இருந்துச்சுனோ முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம எல்லாம் என்னங்க அழகா வர்றோம், அழகா ஆராதிக்கிறோம், அப்படித்தானே? இன்னைக்கு பாருங்க பாதி பேர் வரல. நான் நேத்தே சொன்னேன், எல்லாம் பயங்கர வெள்ளத்துல போயிட்டாங்களோ என்னவோ தெரியல. அஹ், நம்ம ஊர்ல மழையே பெய்யாது, இந்த மழைக்கே இவன் கோயிலுக்கு வரலன்னா இனி அடுத்த மழை பெஞ்சு இனி வருது. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இப்ப எங்க வந்திருக்கு? விசாகப்பட்டினம் வந்திருக்கு. அடுத்து வரும். இங்க வரும்போது சர்வீஸ்ல யாரு உட்கார்ந்திருப்பான்னு எனக்கு தெரியல. நான் போனேன், இலங்கை போனேன். அங்க ஒரு ஊழியக்காரரை சந்திச்சேன். இந்த யுத்தத்துல சிக்கி கொண்ட ஊழியக்காரர். ஒரு பத்து இருபது சிஸ்டர்ஸும் ரெண்டு பிரதரும் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிட்டா மாடு மேய்க்கிற மாதிரி அழகா அவ்வளவு வரையும் மேய்ச்சி மேய்ச்சி கவர்மெண்ட் அனௌன்ஸ் கொடுக்கும், இந்த ஊரில் உங்களுக்கு பாதுகாப்பு வளையம், இங்க இருந்து நீங்க தப்பி அங்க போயிருங்க, எல்லாரும் உடனே புறப்படுங்கன்னு அனௌன்ஸ் கொடுக்குமா. இவங்க நான் ஊழியக்கார விசுவாசிலாம் நினைச்ச முடியாது, சொல்ல முடியாது. எல்லாம் அவ்வளவு வெறும் சாப்பாடு கீப்பாடு பொட்டலம் சூட்கேஸ் துணி எல்லாத்தையும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு நாடோடிகள் மாதிரி அவ்வளவு ஊழியக்காரங்களும் விசுவ- அந்த ஜனங்கள் ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் அப்படியே போயிருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போதே அவன் டென்ஷன் ஆயிட்டான்னா மொத்தத்துல குண்டை தூக்கி எறிஞ்சிருவான், போட்டுருவான். அவ்வளவு பேரும் சாவு. ஒரு விசுவாசி செத்து போயிட்டார் குண்டு அடிபட்டு. அவரை அடக்கம் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன கிடையாது, டைமு கிடையாது. அப்படி கீழே போட்டு மேல இயேசுவின் நாமத்துல போடுறேன், மரணமே உன் கூர் எங்கன்னு போட்டுட்டு ஓடியே போயிட்டார் அந்த ஊழியக்காரர். எப்படி இருக்கும்? அடுத்த செல் அடிக்குது. அப்படி அந்த விசுவாசி அடக்கமே கிடையாது. இன்னொரு விசுவாசிக்கு அடக்கம் பண்ணி வேக வேகமா இவங்களே மண்ணள்ளி போட்டு அவ்வளவுதான். அவன் அண்ணன் எங்க இருக்கானோ, அப்பா அப்பா எப்படி எங்க இருக்கானோ, மனைவி எங்க இருக்காளோ, எந்த கம்பல கிடக்காளோ தெரியாது. செத்துட்டான், அவனுக்கு அடக்கம் பண்ணணும், அவ்வளவுதான். யோசிச்சு பாருங்க, நம்ம இப்படியா நமக்கு உபத்திரவம் வந்துருச்சு.
வந்துச்சா? நான் அதெல்லாம் கேட்டு ஆடி போயிட்டேன். அஞ்சரை மாசம் சபையில் இல்ல அவங்க யாருமே. எந்த சபையில இருக்காங்கன்னு சென்டர் பாஸ்டருக்கு என்ன செய்யாது, தெரியவே தெரியாது எந்த இடத்துல இருக்காங்க. அஞ்சரை மாசம் அவங்க சர்ச்சிலேயே கிடையாது, ஊழியக்காரங்களும் கிடையாது, விசுவாசியும் கிடையாது, விசுவா குடும்பங்களும் கிடையாது. இவங்க பாட்டுக்கு அப்படியே கிளம்பி கிளம்பி போறாங்க. எங்கேயாவது ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது மரத்துக்கடியில கிடைச்சா இந்த பன்னெண்டு சிஸ்டர்ஸ், அது கூட சேர்ந்த விசுவாசிகள், மலை சபைகள்ல இருக்கிற விசுவாசிகள்லாம் வந்தா முழங்கால் போட்டா ஒரு ஜபம். கையில எங்கேயாவது ரொட்டி துண்டு யார்ட்டையா இருந்தா அவங்களுக்கெல்லாம் என்னது அந்த இதுலயே ராபோஜனம். போன் கிடையாது, செல் கிடையாது, கம்யூனிகேஷன் எந்த இது கிடையாது. இவங்க செத்துட்டாங்களா உயிரோட இருக்காங்களான்னு யாருக்குமே என்ன செய்யாது, சுத்தமா தெரியாது. அவர் வந்து சொல்றாரு, பாத்ரூம் வசதிகள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கும்போது காட்டுல எங்க பாத்ரூம் வசதி, சும்மா ஒரு சேலையை கட்டி விட்டுறது, அந்த சைடுல சிஸ்டர்ஸ் போலாம், இந்த சைடுல இப்படி இருந்துக்கலாம். உடனே கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணா ஓடிடணும். குண்டு போடுறான்னா இவங்களே உட்கார்ந்து ஒரு எட்டு அடிக்கு தோண்டுவாங்க. தோண்டி உள்ள நுழைஞ்சு இப்படி நுழைஞ்சு இப்படி நுழைஞ்சு உள்ள வந்துடுறது. குண்டு விழுந்தாலும் என்ன செய்யாது, பிள்ளைகள் மேல படக்கூடாது. இப்படித்தான் அவ்வளவு ஊழியக்காரங்களும் அவங்க கையில இருக்கிற சும்மா கஞ்சியை குடிச்சுக்கிட்டு, ஏன்னா புகை வந்தா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் கேட்டு ஆச்சரியமா இருந்துச்சு. அஞ்சரை மாசம் இப்படி சுத்தினாங்க. ஒரு லிமிட்டுக்கு பிறகு இவங்க ஜனங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இனி வாழ்வோ சாவோ, இனிமே நமக்கு ஒண்ணுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு பங்கரை தோண்டி உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது ரெண்டு சிஸ்டர் அவசரத்துக்குள்ள வெளியே போகணும்னு சொல்லும் போது ரெண்டு சிஸ்டர்ஸ் வெளியே போயாச்சு, வரல. ரெண்டு சிஸ்டர்ஸ் ரிட்டர்ன் ஆகல. ரெண்டு சிஸ்டர் அவசரத்துக்குள்ள வெளியே போகணும்னு சொல்லும் போது வேற வழி இல்லாம அவங்கள அனுப்பிட்டாங்க. ரெண்டு சிஸ்டர்ஸ் வெளியே போயாச்சு, வரல. ரெண்டு சிஸ்டர்ஸ் ரிட்டர்ன் ஆகல. இவங்களுக்கு பயம், உள்ள காலை நீட்ட முடியாது, கையை நீட்ட முடியாது. அப்படியே எல்லாம் குத்த வச்சு உட்காந்துட்டு, பிரதர் பாருங்க, ஒரு விசுவாசி பையனும் கூட இருந்திருக்கான். ரெண்டு பிள்ளைங்க போச்சு, வரல, வெளியே குண்டு பயங்கரமா கேக்குது, செத்துருப்பாங்களோ என்னன்னு தெரியல. உடனே ஒரு பையனை அனுப்புனாரா இவர். அவன் குனிஞ்சு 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 வெளியே வந்து அக்கா மாரி எங்க இருக்காங்கன்னு பார்த்தா மிலிட்டரி வந்துருச்சு. இவன் கத்திட்டானா, அவன் கண்ணை தூக்குன உடனே இவன் கத்திட்டு நாங்கெல்லாம் ஃபாதர்ஸ்ன்னு கத்துனானா அப்படின்னு நிப்பாட்டிட்டான். அதுக்குள்ள சிஸ்டர்ஸ வந்து பிடிச்சி இந்த பிரதர் இவன் கத்தன கத்துல இவர் வெளியே ஓடி வந்து எல்லாரும் கையை தூக்கி சரண்டர் ஆகி அவன் ஃபுல்லா செக் பண்ணி இவங்க உங்க ட்ரெஸ் எல்லாம் எங்கன்னு இவங்க போய் வச்சிருக்க ட்ரெஸ்ஸை போய் தேடி போனா இவங்க ஒளிச்சு வச்ச மரத்துக்கடியில எதுக்கானு ட்ரெஸ்ஸே இல்ல. அவன் சொல்றான், நேத்து இதே ட்ரெஸ்ல ஒரு கூட்டம் ஃபாதர்ஸ்ன்னு ஒருத்தன் வெளியே போயிட்டானே, அப்ப நீ யாரு அவன் யாரு? திருப்பி இவங்க ஐடி கார்டெல்லாம் காட்டி அஞ்சரை மாசத்துக்கு பிறகுதான் எங்க வந்திருக்காங்க, திருப்பி முகாமுக்குள்ள வந்து திரும்ப தொடர்பு கிடைச்சி நம்ம இப்ப சீப்பாசா இருக்கிறவரு இவங்களுக்காக எழுபது கிலோமீட்டர் சைக்கிள்ல போய், ஒரு வண்டியும் கிடையாது, ஒரு கிலோ சுகர் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா. சுகர் சாப்பிடணும்னு நினைச்சா எவ்வளவு? நாலாயிரத்தி ஐநூறு ரூபா. எங்க போவாங்க? இவங்களெல்லாம் பிடிச்சு கொண்டு போய் ஒரு முகாமில் வச்சுட்டான்.
திருப்பி பாஸ்டர் போய் நின்னு சொன்னா அங்கிருந்து வருவாங்க. அவங்க எட்டி பார்ப்பாங்க அந்த கம்பிக்கு வெளியே, எப்படி நல்லா இருக்கீங்களா, உயிரோடு இருக்கீங்களா, எல்லா ஊழியக்காரங்களும் உயிரோடு இருக்காங்களா, விசுவாசிகளாம் உயிரோடு இருக்காங்க, எல்லாரும் இருக்கும். சரி ரைட், பார்த்துட்டு பேசாம போய்கிட்டு இருக்க வேண்டியது. அவன் விடுதலை கொடுக்கும் போதே எங்க வர முடியும்? எப்படியா இருக்கு நமக்கு உபத்திரவம், தண்ணி இல்லை, அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிடுறோம் கிர்ன்னு. அப்படிதானே? கரண்ட் இல்லை, லைட் இல்லை. அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த ஊழியக்காரங்களோடு வந்த பையங்க பொண்ணுங்க எல்லாரையும் அந்த ஊழியக்காரர் சொன்னாராம், சாக போறியா ஊழியத்துக்கு போக போறியா? அவ்வளவு பேரும் எங்க வந்திருக்கான்? அவ்வளவு பிள்ளைகளும் பையங்களும் இப்ப எங்க வந்திருக்கு? ஆ? அந்த காட்டுக்குள்ள பிரதிஷ்டை பண்ணி அவ்வளவு எங்க வந்திருக்கு? இப்போ ஊழியத்துக்கு வந்திருக்கு. என்னை கவனிச்ச பையன் அந்த யுத்தத்துல மாட்டிக்கிட்டு அங்கிருந்து தப்பி வந்த பையன். யோசிச்சு பாருங்க, ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டாங்க புலிகள். ஒரு பொம்பளை பிள்ளைய, தீபிகாவோ ஏதோ ஒரு பேர், ஜீவிதா, கொண்டு போயிட்டாங்க. அவங்க அண்ணன் எப்படியாவது அந்த பிள்ளைய தப்பி வச்சு கொண்டு வரணும்னு விசுவாசி பிள்ளைகளை தப்பு வைக்கிறதுக்காக ஓடி போய் எப்படியோ தூக்கிட்டு வந்துட்டான் வண்டியில இருந்து. அவ வெளியே வெளியே வரும்போது அங்கிருந்து புலிகள் சுடுது, இங்க இருந்து மிலிட்டரி சுடுது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல அந்த பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்தான் வீட்டுக்கு. அந்த பிள்ளை எங்க இருக்கு இப்போ? அவங்களுக்கு முடிவு வந்துருச்சு, சாவுங்கிறது நிச்சயம் ஆயிடுச்சு. அதுல இருந்து இப்ப தப்பு வச்சதுனால யார்கிட்ட சேவை செய்யறாங்க? தேவனுக்கு சேவை செய்யறாங்க. இப்படி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு சினிமா மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்ப பிரசங்கத்தை விட இப்ப நீங்க ரொம்ப கீன் அப்சர்வ் ஆயிட்டீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா கவனிக்கிறீங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, அதை போய் பார்த்த போதுதான் நான் யோசிச்சேன். ஒரு ஃபைத்தம் போனேன், ஞானசான தொட்டியெல்லாம் சும்மா நொறுங்கி ஒரே ஓட்டை தான், சுட்டு தள்ளி இருக்காங்க வீடுலாம். ஒரு ஃபைத்தம்ல ஜன்னல் கிண்ணல் எல்லாத்தையும் உடைச்சு புள்ளி தூக்கிட்டு போயிட்டாங்க. திருப்பி பாஸ்டர் இப்ப நாங்க போய் தேடினோம், அந்த ஃபைத்தம்பை தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா முழுவதும் சுட்டு ஓட்டை தான், ஜன்னல்லாம் இப்ப வச்சு ஒரு விசுவாசி வச்சுட்டு உட்கார்ந்திருக்காரு. ஏன் இவ்வளவு உத்தரங்கள் வழியா கத்துற? அவங்க அதுல சொல்றாங்க, அதுல நாங்க ராபோஜனம் கொடுத்துக்குவோம், பிரசங்கம் பண்ணிக்குவோம், தூங்கெல்லாம் முடியாது, இந்த பிள்ளைகளை இப்படியே இவங்க கூடயே சுத்தி சுத்தி ஆறு மாசம் காப்பாத்தி கொண்டு வந்து எங்க சேர்த்தாச்சு? இப்போ என் உடஞ்சு போன ஃபெய்த்தம் எல்லாம் ரெடி பண்றாங்க. உடஞ்சு போன ஃபெய்த்தோமு, உடஞ்சு போனதானே விசுவாச வீடுகள் எல்லாத்தையும் இப்ப ரெடி பண்றாங்க. ரெனோவேஷன் புதுசா பண்றாங்க, வேற வழியே கிடையாது. எல்லாத்தையும் அடிச்சு ஒட்டச்சு. இப்ப நான் ஒரு ஃபெய்த்தம் போய் பார்த்தேன், அந்த ஃபெய்த்தம் ஒண்ணுமே கிடையாது. இப்பதான் அதை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்கு, நீங்க ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு. இவ்வளவுக்கு மத்தியில இந்த ஜனங்கள் இது போக புலிகள் ஒரு சில வாலிப பையங்களையும் பெண்ணுங்களையும் கொண்டு போயிட்டாங்க.
விடவே மாட்டாங்க. ட்ரைனிங் கொடுத்து சுட்டாங்க. ஒரு யுத்தத்துல போய் அந்த பையங்க தப்பி வந்துட்டாங்க, பொண்ணுங்களும் பிள்ளைகளும். எப்படியோ சு- சுடுனா சுட்டுதான் ஆகணும், சுட்டாச்சு, அங்கிருந்து தப்பி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு யாரோ போய் சந்திச்சிருக்காங்க அந்த பிள்ளைகளை. அப்ப அந்த பையனும் அந்த பிள்ளைகள்லாம் சொல்லிச்சான், நாங்க ஒரு யுத்தத்துல போய் எப்படியோ கிருபையினால தப்பி வந்துட்டோம். இப்ப நாங்க வந்து உட்கார்ந்து மூணு நாளா சுத்திகரிச்சிருக்கிறோம், சுத்திகரிப்பு நாங்களே அழுது அழுது சுத்திகரிச்சிருக்கிறோம். ஆஹ் அடுத்த யுத்தம் அடுத்த இன்னும் ரெண்டு நாள்ல ஸ்டார்ட் ஆயிடும், நாங்க செத்துருவோம், நம்ம எங்க சந்திக்கலாம், ஆ? மேல சந்திப்போன்ட்டு போயிட்டு செத்தே போயிடுச்சு. அந்த பிள்ளைங்க இது வரைக்கும் கிடையாது, பையனும் கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது, அந்த பையங்க யாருமே கிடையாது. எல்லாம் இவங்க இழுத்து கொண்டு போய் யுத்தத்துல விட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இப்படித்தான் அவங்க பரலோகம் போனாங்க. நம்ம எப்படி போறோம்னு நினைக்கிறோம்? டிப்டாப்பா பரலோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். அவங்க எப்படி போனாங்க? அநேக உபத்திரவங்களின் வழியாய் போனார்கள். எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. நான் அந்த இடத்தெல்லாம் பார்த்தேன். இவங்களை முள்வேலி போட்டு வச்சு மாடு மாதிரி ஆடு மாதிரி மேய்ச்சி வச்சிருந்த இடங்களெல்லாம் என்ன மாதிரி இருக்கு. ஃபுல் மிலிட்டரி, ஒருத்தன் கூட என்ன செய்ய முடியாது. ஒன்னு பேசிட்டானா கொன்னுட்டான் இன்னைக்கு. ஏன் இப்படிப்பட்ட ஒரு பாதையில அவங்க போனாங்க? நான் சென்னையில அண்ணா நகர்ல இருக்கும்போது ஒரு இலங்கை விசுவாசி வந்தாரு. அப்ப அவர் சொன்னாரு, இலங்கையில ரத்த ஆறு ஓடுன்னு ஒரு தீர்க்க தரிசனம் வந்திருக்கு அப்படி. அப்ப நான் இப்போ போயிருக்கும் போது கேட்டேன், ஏன் திடீர்னு இப்படி இயக்கங்கள் எல்லாம் அழிஞ்சு ஜீரோ ஆயிடுச்சு? அப்பதான் கடைசியில சொன்னாங்க, கடைசி நேரத்துல இந்த இயக்கங்கள் அழியறதுக்கு காரணம் நம்முடைய ஊழியக்காரங்களை பிடிச்சு அடிச்சது, விசுவாசிகளை பிடிச்சு அடிச்சது, ஃபெய்த்தம் எல்லாம் உடைச்சது. இந்த லெவலுக்கு வந்த உடனே தேவன் எதை விட்டுட்டாரு? கைவிட அடிச்சு. வாகரை அப்படின்னு ஒரு இடத்துக்கு போனேன். அந்த ஃபெய்த்தம்ல ஊழியக்கார பிரதர் தேவதாசன் ஒருத்தரையும் ரெண்டு சிஸ்டர்ஸையும் புலிகள் அடி பச்சை மட்டையை வச்சு அடி வெளுத்திருக்கிறாங்க. இவர் ஏதோ சுவிசேஷம் சொல்லிவிட்டாரோ இல்ல எதிர்த்து ஏதோ சொல்லிட்டாரோ தெரியல, அதுக்காக அவரை போட்டு சித்திரவதை பண்ணி அடிச்சு துரத்தி விட்டாங்க. அந்த ஃபெய்த்தம் தான் நான் பார்த்தேன், ஃபுல்லா குண்டு அடிச்சு நொறுக்கி போட்டு. எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஊழியக்காரர் ஒரு பத்து பையங்களை விசுவாசி பசங்களை பிடிச்சு ஒளிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா எங்க யார் பிடிச்சிட்டு போயிருவா? மிலிட்டரி பிடிச்சிட்டு போனா புலிகள்னு கொன்றுவான், இவங்க பிடிச்சிட்டு போனா யுத்தத்துல கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதை எப்படியோ கண்டுபிடிச்சு இவரையும் அவங்களையும் சேர்த்து எங்க கொண்டு போயிட்டாங்க. இவர் சொன்னாரு, நான் ஃபாதர், என்னை விட்டுரு, நல்லது இல்ல, உங்க இயக்கம் அழிஞ்சு போயிரும், என்னை விட்டுரு, நான் ஃபாதர். அந்த ஃபாதருக்கு இதெல்லாம் கிடையாது, தூக்கு துப்பாக்கின்ட்டான். அடி- அடிக்கிற அடிச்சானா என்ன பண்ணாலும் இருபத்தி நாலு மணி நேரம். அதுக்குள்ள இங்க இருந்து அனௌன்ஸ் என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல வராட்ட ஊழியம் கிடையாதுன்னு.
அங்கிருந்து எப்படி வெளியே வர்றது? அவர் ஜெபிச்சாராம், போச்சு நம்ம ஊழியமும் போச்சு, வாழ்க்கையும் போச்சு, இப்படி வந்து சிக்கிட்டோமே. அப்ப அவர் எவ்வளவோ சொல்லியிருக்காரு. கடைசியில் இருபத்தி நாலு மணி நேரத்துல நெஞ்சிட்டான், இவரை மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டான். யோசிச்சு பாருங்க, நாம என்னவோ நினைக்கிறோங்க. கடைசியில ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு பிரதர் இப்படி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆவியானவர் இறங்கி மைக்கை பிடிச்சிட்டு நடுவுல போய் நின்னு, வடதிசையில் உள்ள ஆகாபே, நான் உன்னை சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு காவலாளனாக வைத்தேன், ஆனால் நீயோ என் ஜனத்தை தொட்டு விட்டாய். உனக்கு இந்த தேசத்தில் ஒரு அடி நிலத்தை கூட தரமாட்டேன். இதோடு நான் உன் கணக்கை முடிக்கிறேன். அதோட யார் அவுட்டு? இயக்கங்கள் அப்படியே ஜீரோவாய் ஒண்ணுலாம் போயிடுச்சு. இன்னைக்கு எல்லாரும் இப்பதான் அவங்கவுங்க இயக்கத்தை அவங்கவுங்க குடும்பத்தோட போய் சேர்ந்து என்ன செய்யறான். நான் நேற்று புறப்படும் போது, முந்தானத்து புறப்படும் போது ஒரு பையன் வந்தான். அவன் கையெல்லாம் அடிச்சு குண்டு கிழிச்சிருக்கு, தலையில ஏதோ ஒண்ணு இருக்கான் குண்டு. அவன் சொன்னான், ஒன்றரை வருஷம் நான் புலிகள்ல இருந்தேன்னு ஒத்துக்கிட்டதுனால என்னை ஒன்றரை வருஷம் வச்சு உள்ள கொன்னுட்டானுங்க அடிச்சு. கை வேற குண்டு அடிச்சு போயிடுச்சு. ஒன்றரை வருஷம் உள்ள இருந்தேன். இப்பதான் எங்க விட்டுருக்காங்க என்னைய? வெளியே விட்டுருக்காங்க. நான் இனிமே ஏதாவது தையல் கியல் கத்து வாழ்க்கையை என்ன செய்யணும், ரன் பண்ணணும். இப்படிதான் அந்த ஜனங்கள் கர்த்தருக்காக நின்னு இன்னைக்கு வந்து சத்தியத்துக்கு நிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, நம்ம ஒண்ணுமே இல்லாம ஒரு பிரச்சனையும் இல்லாம அப்படியே பிளைட்ல பிளைட்ல போலான்னு யோசிக்கிறோம் பரலோகத்துக்கு. இயேசுவுக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னால அற்புதங்கள், அடையாளங்கள், மரித்தோரை எழுப்பும் எல்லா பிரம்மாண்டமான வேலையெல்லாம் இருந்துச்சு. கடைசி ஒரு சப்ஜெக்ட் எது வந்துச்சு? சிலுவை. அதுலதான் ரட்சிப்பின் அதிபதி யாரா மாறினாரு? பூரணப்பட்டார். அதுபோல நமக்கும் இந்த இப்படிப்பட்ட அநேக உபத்திரவங்கள் உண்டு.